கல்லூரி பெண்களுக்கென்று தனியாக தொடங்கப்பட்ட இந்த கல்லூரியில் எழுபத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவுற்ற இந்த நிலையில் எழுபத்தி எட்டு பேரோடு நாங்கள் எம்ஒயு செய்தது பெண்களின் வளர்ச்சிக்காக செய்கிறோம் என்பதை மன உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் இங்கு எம்ஒயில் சைன் வைக்க வந்த அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் வணக்கம் நிர்மலா மகளிர் கல்லூரி இந்த ஆண்டு எழுபத்தி எட்டாவது ஆண்டை நிறைவு செய்து அதன் எழுபத்தி எட்டு பேருடன் நாங்கள் புரிந்துணர்வு ஒப்புணர்வு செய்திருக்கிறோம் அதில் நாற்பது பேர் அகடமிஷியன்ஸ் இருபத்தி மூன்று பேர் என்ஜிஓஸ் பதினைந்து பேர் இண்டஸ்ட்ரி பர்சன்ஸ் அதனால வந்து இந்த வருஷம் வந்து நிர்மலா கல்லூரி எப்பவுமே வந்து பெண்களுக்கு முதன்மை உரிமை கொடுத்து முழு ஆளுமை வளர்ச்சியை வந்து எப்பவுமே வந்து முன்னெடுத்துட்டு இருக்குது எல்லா காலேஜுக்கும் சேர்ந்து ஒரு சிறப்பான அம்சம் வந்து எங்க காலேஜுக்கு இருக்குது என்ன வந்து முதல்ல இருந்து தொடங்கின விமென்ஸ் கல்லூரி என்னுடைய காலேஜ் தான் இங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல அதனால வந்து இன்னைக்கு வந்து இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் இண்டஸ்ட்ரி பர்சன்ஸ் அக்கடமிஷியன் இன்ஸ்டியூஷன்ல இருந்து வந்திருக்கிறவங்க என்ஜிஓஸ் எல்லாருமே வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்கீங்க எல்லாருக்குமே எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்ததற்காக இந்த எம்ஓ சைன் பண்ணிருக்கிறோம் எல்லாருக்காகவும் நன்றி செலுத்துகிறேன் இந்த நாற்பது இண்டஸ்ட்ரியோட நாங்க வந்து எம்ஓ சைன் பண்ணதால அதனுடைய வளர்ச்சி என்ன எதுக்காக கம்யூனிட்டி ஆக்டிவிட்டிக்காக அப்புறம் ஆண்டர்பிரினர்ஷிப் தொழில் முனைவோர் உருவாக்குறதுக்காக அதுக்கப்புறம் வந்து ஸ்டாஃப் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் நிறைய சஸ்டைனபிள் கோல்ஸ் வந்து நாங்க முன்னெடுத்திருக்கிறோம் தமிழ்நாடு ஸ்டார்ட் வந்து கனெக்ஷன் வச்சிருக்கோம் விக்ஷித் பாரத் டுவெண்ட்டி வந்து இது வந்து எடுத்துட்டு இந்த எல்லா அந்த வந்து புரிந்தணம் வந்து ஒரு கேர்ள் இங்கிருந்து வெளியே படிச்சுட்டு போகும்பொழுது இந்த உலகத்துக்கு வந்து சமுதாயத்துக்கு தானும் பெனிஃபிட் ஆகி சமுதாயத்துக்கும் வந்து அவங்க வந்து இதுவா இருக்கணும் பயனுள்ளவராக இருக்கணும்ன்றதா எங்களுடைய முழு ஆளுமை வளர்ச்சியை வளர்க்குறோம் நாங்க அனைவருக்கும் வணக்கம் எங்கள் எங்கள் நிர்மலா கல்லூரி எழுபத்தி எட்டு வருட பாரம்பரியம் மிக்க கல்லூரி இது பெண்களுக்காகவே பிரத்யேகமாக ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி மேலும் பெண்களின் வளர்ச்சிக்காகவே பாடுபடும் கல்லூரி எங்க கல்லூரியில இது எழுபத்தி எட்டாவது வருஷம் எங்களுக்கு இந்த எழுபத்தி எட்டாவது வருஷத்துல எழுபத்தி எட்டு நிறுவனங்களோட நாங்க ஒப்பந்தம் போட்டிருக்கோம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் இந்த ஒப்பந்தம் அப்படின்றது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு வெறும் கல்வி மட்டுமே இன்னைக்கு ஒரு தேவையான காரணி அப்படின்றத தாண்டி டெக்னாலஜிக்கலி நிறைய அப்டேஷன்ஸ் நடந்துருச்சு இண்டஸ்ட்ரி வைஸ் நிறைய ஒரு வளர்ச்சி நடந்துருச்சு அப்போ ஒரு பெண் குழந்தை வந்து வெறும் அவங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை மட்டுமே வச்சு அவங்க படிச்சு முடிச்சதுக்கப்புறம் கல்லூரியை தாண்டி வெளியே போகும்போது அவங்க மேலும் மேலும் அவங்களோட கரியர்ல வளரணுங்க அவங்களோட டிகிரி மட்டுமே பத்தாது அப்படின்றதுக்காக அவங்களுக்காகவே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை உள்ள கொண்டு வந்திருக்காங்க எங்களோட கல்லூரி நிர்வாகம் எங்கள் நிர்வாகம் முழுக்க முழுக்க எங்களோட அருச்சகோதிகளால் நடத்தப்படுற நிர்வாகம் அவங்க என்றைக்குமே வந்து பெண்களோட வளர்ச்சிக்கு பாடுபடுற எங்களோட நிர்வாகத்துக்காக நிர்வாகத்துக்கு எங்களோட ஆசிரியர்கள் எங்களோட மாணவர்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் எங்கள் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும் போதே அவங்க கல் க இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஒரு பகுதி நேர வேலை வாய்ப்புக்கும் அவங்க போக முடியும் அண்ட் ஃப்ரீலான்சிங் அப்படின்னு சொல்லப்படுற வேலை வாய்ப்பையும் அவங்களால எடுத்துக்க முடியும் அது மட்டும் இல்லாமல் ஆண்டர்ப்ரஷிப் அப்படின்னு சொ அதுக்காகவே ஒரு தனி செல் இருக்கு ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை படிப்பு அதையும் தாண்டி அவங்களும் ஒரு சிறந்த தொழில் முனைவோரா உருவாகணும் அப்படின்றக்கான பயிற்சி அதற்கான அவங்கள நிறுவனங்களோட ஒப்பந்தங்களையும் நடத்தி இருக்கோம் ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு ஒப்பந்தங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு முழு நேர வேலை வாய்ப்பு அண்ட் தொழில் முனைவோர் பகுதி நேர வேலை வாய்ப்பு ஆராய்ச்சி சம்பந்தமான அவங்களோட துறையில மேலே வரணும்னாலும் அதற்கு சம்மந்தமான தொழில் நிறுவனங்களோடையும் நாங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கோம் ஸோ அப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு டைமென்ஷனில் மட்டும் இல்லாமல் எல்லா டைமென்ஷன்லையுமே பெண் குழந்தைகள் நாளைக்கு படித்து முடித்து வெளியே போகும்போது இந்த ஒரு காம்படிட்டிவ் உலகத்தில் வந்து அவங்க எல்லா துறையிலையுமே சிறந்து வரணும் அப்படின்றதுக்கான ஒப்பந்தம் தான் இது இந்த ஒப்பந்தம் வந்து முழுக்க முழுக்க பயிற்சி அதன் பின் அதற்கான வேலை வாய்ப்பு அதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது எல்லாமே உருவாக்கி கொடுக்கும் அதுக்காக எல்லாம் தான் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இது வெறும் ஒப்பந்தமா மட்டும் காகிதங்கள்ல மட்டும் இருக்காது இனி முழுவீச்சில பெண் குழந்தைங்களுக்காக முழுக்க முழுக்க அவங்களோட ட்ரைனிங் அண்ட் அதுக்கான வேலைவாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையும் நோக்கியும் நாங்க நகர போறோம் இனி அண்ட் இது வந்து நம்ம எங்க நிர்மலா கல்லூரியோட எழுபத்தி எட்டாவது வருஷம் அப்படின்றதுனால எழுபத்தெட்டு ஒப்பந்தங்களோட நிறுவனங்களோட நாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் இனி அடுத்தடுத்த வருஷங்கள்லயும் புது புது தொழில் நிறுவனங்கள் வளர்ந்து வரும் நிறுவனங்கள் எல்லாத்தோடையும் எங்களோட புரிந்துணர் ஒப்பந்தங்கள் தொடர்ந்து எங்கிட்டே போனாங்க அதாவது ஆல்ரெடி எம்என்சி கம்பெனிஸ் சொல்லப்படுற இண்டஸ்ட்ரீஸ் அதாவது அகில உலக இடத்துலயும் அவங்களோட பிரான்சஸ் இருக்கிற கம்பெனிஸ்ல நிறைய ஒப்பந்தங்கள் இருக்கு ட்ரைனிங் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அகாடமிக் சிலபஸ்லயே ட்ரைனிங்கும் எங்களோட ஒரு பார்ட்டா அதுக்கும் தனி டைம் டேபிள்ஸ் ஒதுக்கி அதையும் பண்றோம் அண்ட் அது போக அவங்களோட படிப்பு நேரத்தை தவிர அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டைம் ஒதுக்கி அந்த ஒரு ட்ரைனிங்கும் கிடைக்கும் இந்த ட்ரைனிங் வந்து காலேஜ் கேம்பஸ்க்குள்ள மட்டும் நடக்காது அந்த எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ்ல நாங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்கோமோ அங்கேயும் போய் பசங்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு வருவாங்க அப்போ அதாவது ரியல் டைம் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவோம் அது அங்கேயும் ட்ரைனிங் நடக்கும் உங்களுக்கு இங்க உள்ளேயும் ட்ரைனிங் கொடுக்கும்